அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மற்றும் நாளை 2 நாள்லையும் நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதி இருக்குதுங்க. நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரிடம் முறையிட்டு கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா காலபைரவர் வழிபாடு செய்வதை காட்டிலும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பொன், பொருள், ஆபரணம், பணம் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் தான். இவரை தான் வந்து நம்ம ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இவர் தான் லக்ஷ்மி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவர் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட அவருக்கு உரிய இந்த திதியில நம்ம அவரை மனதார நினைச்சு ஒரு வழிபாடு செய்கிறோம், பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து கை மேலே பலன் கிடைக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வளர்பிறை அஷ்டமி திதியானது இன்று மதியம் 2:14 அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சுங்க. இது நாளை மாலை 4:02 வரைக்கும் இருக்குது. அதாவது சனி ஞாயிறு 2 நாளுமே நமக்கு அஷ்டமி திதி வந்து இருக்குது. இப்போ அந்த வீடியோ பார்த்த உடனேயும் இன்றைக்கி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இன்றைக்கி செய்யணுங்கிறவங்களும் செய்யுங்க, இல்லை நாளைக்கு தான் டைம் கிடைக்கும்னு நினைக்கிறவங்களும் செய்யுங்க. நாளை இரவுக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். நாளை மாலை 4 மணிக்கு அஷ்டமி திதி முடிஞ்சிடுமே, அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். வழிபாட்டுக்கு தான் இந்த திதி கணக்கெல்லாம், மற்றபடி பரிகாரத்துக்கெல்லாம் காலையில் என்ன திதி இருக்கோ அதுதான் அந்த நாள் முழுவதும் வரும். அப்படிங்கிறதுனால நீங்கள் தாராளமாக நாள் முழுமையும் பயன்படுத்திட்டு செய்யலாம். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இப்போ பீரியட்ஸ் டைமில் பெண்கள் இதை செய்யலாமா அப்படின்ட்டு தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வீடுகளில் அசைவம் வந்து செய்வீங்க, சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி இருந்தால் செய்யலாமான்னு கேட்டால் அப்போவும் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. மேலும் இந்த வளர்பிறை அஷ்டமியில் இன்னொரு சிறப்பும் உண்டு. இது குறித்து நான் காலையிலேயே வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி, அதாவது ஆஷாட அஷ்டமி அப்படின்னு வந்துட்டு இதை சொல்லுவோம். அதாவது ஆஷாட நவராத்திரி 9 நாட்களும் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட ஒரு குறிப்பிட்ட 2 நாளில் வழிபாடு செஞ்சால் 9 நாளும் வழிபட்ட பலன் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பஞ்சமி, இன்னொரு நாள் தான் இந்த அஷ்டமி. நீங்கள் இன்னைக்கு மாலையில் அந்த வழிபாடு செய்ய சொல்லி அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒருவேளை இன்னைக்கு செய்ய முடியல அப்படிங்கும்போது நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாராகி அம்மன் வழிபாடு செய்யுங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பரிகாரம் எதற்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் வறுமையாகவே இருக்குது, பணம் வந்து சேரவே மாட்டேங்குது, சம்பளம் வாங்கின உடனே கையிலேருந்து உடனேவே வந்து செலவாயிடுது, பணம் கையில் நிற்க மாட்டேங்குது, வெளியில் நாங்கள் பணம் வந்து கொடுத்துருந்தோம், அது வந்து அவங்க திரும்பி தரத்துக்கு ரொம்ப லேட் பண்ணுறாங்க, பண வரவில் நிறைய தடைகள் வந்து இருக்குது. அந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அதாவது பணம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். மேலும் நகை வந்து அடமானம் வச்சுருக்கீங்க, இல்லை வேற யாருக்கிட்டேயோ கொடுத்தீங்க, அவங்க வாங்கிக்கிட்டு உங்ககிட்ட திருப்பி தராமல் ஏமாத்துறாங்க, அந்த நகை உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். மேலும் கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன்லேருந்து மீண்டு வரணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போது மேலே சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே எங்கள் கணவருக்கு தான் இருக்குது, ஆனால் அவருக்கு வந்து பரிகாரங்கள் செய்வதிலலாம் நம்பிக்கை கிடையாது, அவருக்காக நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கணும், அதை நீங்கள் வீடியோ பார்க்கும்போது வந்து தெரிஞ்சுக்குவீங்க. இந்த பரிகாரத்தை எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்த உடனேயும் கூட செய்யலாம், இல்லைன்னா நாளைக்கு எந்த நேரம் உங்களுக்கு முடியுமோ அந்த நேரத்தில் வந்துட்டு செய்யலாம். இப்போ நான் சொல்கிற பொருட்களை எடுத்துகிட்டு அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. பரிகாரம் செய்யும்போது யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது, மனசில் தேவையில்லாத எந்த ஒரு சங்கடங்களையும் வச்சுக்கக்கூடாது. என்ன பரிகாரம் செய்கிறோமோ அதில் தான் கவனம் இருக்கணும், அதில் வந்துட்டு நமக்கு வெற்றி உண்டாகணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு நினச்சிட்டு இருக்கணும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணி வந்து தேவைப்படுது. காட்டன் துணியாக இருக்கிறது சிறப்பு. ஒருவேளை உங்ககிட்ட காட்டன் துணி இல்லை, சிவப்பு நிறத்திலேயே துணி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. காம்பு, நுனி இதெல்லாம் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதாவது வாடின மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதை நல்லா மஞ்சள் தண்ணீரில் கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. துணியை பயன்படுத்தலாம் அல்லது வெற்றிலையை பயன்படுத்தலாம். இது உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு வந்து நம்ம கருப்பு தங்கம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதுவும் அஷ்டமி திதியில் மிளகு வச்சு ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து கை மேலே பலன் கொடுக்கும். அதனால தான் நம்ம பைரவர் கோவிலில் மிளகு தீபம் கூட ஏற்றி வரோம். கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கும் உதவும், பணம் சேருவதற்கும் உதவும், வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டியை நீக்குவதற்கும் உதவும், பொன் பொருள் ஆபரணம் சேர்ப்பதற்கும் உதவும். எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கக்கூடிய இந்த மிளகை வச்சு ஞாயிற்றுக்கிழமை நாளில் எந்த பரிகாரம் செஞ்சாலும் கண்டிப்பாக வந்து கை மேலே பலன் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ஞாயிற்றுக்கிழமையிலேயே நமக்கு அஷ்டமி திதியும் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த மிளகு வந்து 8ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கிறதையே நீங்கள் 8 மிளகு வந்து எடுத்துக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வந்து தேவைப்படுது. இந்த பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய பொருளாக பார்க்கப்படுது. இப்போ உங்கள் வீட்டில் பச்சரிசி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியை கூட பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் பச்சரிசி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து முன்னுரிமை கொடுங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி எந்த பரிகாரம் செஞ்சாலும் கண்டிப்பாக வந்து ஃபாஸ்டான ரிசல்ட் கிடைக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும். இதை நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். இதை வந்து ஒரு சிறு துண்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளவே தான். இந்த மூன்று பொருளையும் வந்துட்டு நம்ம வெற்றிலையிலையோ இல்லை அந்த சிவப்பு நிற துணியிலையோ வந்துட்டு சேர்த்து வைக்கணும். இப்போ துணியில் வைக்கிறவங்க அந்த துணியினுடைய ஒரு பகுதியவே கட் பண்ணி நல்ல ஒரு சின்ன முடிச்சு மாதிரி வந்துட்டு போட்டுக்கோங்க. வெற்றிலையில் கட்டுறவங்க இந்த பொருட்கள் எல்லாம் வந்துட்டு கீழே விழுகாத மாதிரி நல்லா அந்த வெற்றிலையை மடிச்சுட்டு ஒரு மஞ்சள் நிற நூலாலேயோ சிவப்பு நூலாலேயோ வெள்ளை நிற நூலாலேயோ ஏதாவது ஒரு நாளை வந்துட்டு நல்லா வந்து கட்டிட்டு 8 முடிச்சு வந்துட்டு இதைய போட்டுருங்க. அதன் பிறகு இந்த வெற்றிலையை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி வந்துட்டு உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையெல்லாம் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், அடகு நகை மீண்டு வரணும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கணும்னு மனதார வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரையும் நம்முடைய ஆஷாட நவராத்திரி நாயகியான வாராகி அன்னையும் மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த பிரச்சனைகள் யாருக்கு இருக்கோ அவங்களுடைய பர்ஸில் வந்துட்டு நீங்கள் இதை வச்சிடணும். இப்போ கணவருக்கு தான் இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அவருடைய பர்ஸில் வந்துட்டு இதை நீங்கள் வச்சிடுங்க. இல்லைன்னா உங்களுடைய பர்ஸ்லேயே கூட வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே வந்து இருக்கட்டும். ஏன்னா இதில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்கும்போதே அதிக பலனை தரக்கூடியது. இதையெல்லாம் நம்ம சேர்த்து வைக்கும்போது அதிசக்தி வாய்ந்ததாக மாறிடும். அதனால் ஒரு மாதம் வரைக்கும் இது இருக்கட்டும். கரெக்டாக சொல்லணும்னா அடுத்த வளர்பிறை அஷ்டமி வரைக்கும் இது அப்படியே உங்களுடைய பர்ஸ்லேயே வந்துட்டு வச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த வெற்றிலையில தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படிங்கும்போது அது கிழிஞ்சு அதில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் கொட்டிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கவர் சின்னதாக இருக்கும் இல்லையா, பாலித்தீன் கவர், அதில் வந்துட்டு போட்டு கூட நீங்கள் வந்துட்டு பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி சேஃபாக வந்து வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுக்கலாம். இது உங்கள் பர்ஸில் இருக்கிற இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நல்ல பண வரவில் முன்னேற்றம் ஏற்படுறத நீங்கள் கண் கூட வந்து பார்ப்பீங்க. அடகுல இருக்கிற நகை மீண்டு வருவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதையும் உணர்வீங்க. இன்னும் பண வரவில் என்னென்ன தடைகள் இருந்துச்சோ அதையெல்லாம் நீங்கிறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.